தூதுவளை சூப்பு இன்றைக்கி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு கைப்பிடி அளவு தூதுவளை இலை எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மிக்சியில் சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன இஞ்சி துண்டு, ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், ஒரு சின்ன தக்காளி, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ரெண்டு அல்லது மூணு காஞ்ச மிளகா, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்தது ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் அளவு பட்டர் அல்லது நெய் சேர்த்துக்கோங்க. அதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த தூதுவளை கீரையை ஊற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. அதுக்கு அடுத்து தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. அதோட கொஞ்சமாக மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் கொதிக்க வைங்க. அது கொதிக்கட்டும். அதுக்குள்ளே ஒரு கிண்ணத்தில் ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துக்கோங்க. இறக்கிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் ஊற்றி கொதிக்க வச்சு எடுங்க. நமக்கு டேஸ்டியான தூதுவளை சூப்பு ரெடி.